இன்னைக்கு டே 13 ஓப்பன் பண்ணதுமே நம்ம ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸரான ஆதிரை அண்ட் அரோரா அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜெயிலில் தூக்கி போடுங்கன்னு நம்ம பிக் பாஸ் சொன்னார். அதுக்கப்புறம் ஆல்ரெடி கம்ருதீன் பொம்மையை நம்ம சுபி குத்தி இருந்தாங்க. அந்த கோவத்தில் சுபி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவர்கிட்ட போய் கமருதீன் எந்த மாதிரி இடத்துல இருந்து வந்திருக்க, ஆனால் நீ பண்ணுறதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை, ஏன் இப்படி டர்ட்டி கேம் விளாடுறீங்க அப்படின்னு சொல்லி ட்ரிகர் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனாலும் சுபி அந்த அளவுக்கு ட்ரிகர் ஆகலை. ஆனாலும் ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி இந்த பைபிள் ட்ரிகர் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆதிரை பக்கம் திரும்பி, நான் ஒன்றுக்கு இருக்க போன கேப்பில் குத்திருக்கீங்க, கேட்டால் it's just a game Kamrudeen அப்படின்னு சொல்கிறாங்க. இதே அவங்களுக்கு வந்தால் விடுவாங்களா அப்படின்னு சொல்ல பக்கத்தில் இருந்த பார்வதி அக்கா அது எப்படி விடுவா, அதெல்லாம் விடுவாளா அப்படின்னு சொல்லி ஒத்து ஊதுனாங்க. அப்படியே இந்த பக்கம் திரும்பி, இந்த பாரு ரம்யா, நீ எல்லாம் என்கிட்ட பேச தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லவும் நம்ம ஈஸ்வரி அக்கா கையாமியா கையாமியான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது கமருதீன் கமருதீன் எனக்கு பிடிக்கும், கமருதீன் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுக்காக இப்படி பண்ணுறிய, வெக்கமா இல்லை அப்படின்னு கேட்க, எனக்கு ஒன்று பிடிக்காது போடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததா சபரியோட பொம்மையில சபரிக்கு தெரியாமே நம்ம பிரவீன்ராஜ் வந்து குத்துனாரு. ஆனால் அவர் திரும்பக்குள்ள கத்திய வினோத்திட்ட கொடுத்துட்டாரு. உடனே இவர் திரும்பி பார்க்கும்போது வினோத் கையில கத்தி இருந்தோன்னே good job Vinod, good job அப்படின்னு சொல்லவும் வினோத்தும் பெருமையாக கையை கொடுத்துட்டு போனாரு. ஆனால் கேமரா முன்னாடி போயிட்டு நான் குத்தலை, பிரவீன்ராஜ் தான் குத்துனாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆன பிறகு மறுபடியும் வினோத் வந்து சபரிக்கு தெரியாமல் சபரியோட பொம்மையில குத்த சபரிக்கு 3 குத்து வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் பிளான் போட்டு குத்துன மாதிரியே நம்ம காணி அக்கா கேப்டன் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் சன்னா என்ட்ரி ஆனார். என்ட்ரி ஆனதுக்கப்புறம் கமருதீன் நீங்கள் ஏதோ ஃபேர் பிளே இஷ்யூன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, என்ன இஷ்யூ அப்படின்னு கேட்கும்போது, சார் எல்லாருமே சேர்ந்து வந்து ஃபேர் பிளே விளையாடுறாங்க சார், நான் பாத்ரூம் போயிட்டு வரதுக்குள்ளே குத்தி விட்டாங்க சார், இது தப்பு தானே அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போ நீங்கள் எதை ஃபேர் பிளேன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, சார் அந்த பிளேயர்ஸ்லாம் அங்கே ஸ்டாண்டில் இருக்கும்போது குத்தணும் சார், அதுதான் சார் ஃபேர் பிளே. அதே மாதிரி நம்ம பிக் பாஸும் இன்னொரு டாஸ்க்காக அந்த டைமு நாங்கள் ஃபோக்கஸ் அங்கே ஷிஃப்ட் பண்ணும்போது வந்து குத்திட்டாங்க சார் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நம்ம விஜய் சன்னை அந்த ரூல் புக் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அந்த ரூலை படித்து காமிக்க சொன்னார். அதையும் கமருதீனையே படிக்க சொன்னார். ஒருவருக்கு தெரியாமல் தான் குத்த வேண்டும் அப்படின்னு போட்டுருந்துச்சு. அதே மறுபடியும் மறுபடியும் படிக்க சொல்லிட்டு நாங்கள் ஒரு ரூல்ஸ் கொடுத்துருக்கோம், அதை படி தானே விளையாண்டுருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ரெஸ்ட் ரூம் போகும்போது சொல்லிட்டு போகிறீங்க, நான் ரெஸ்ட் ரூம் போகிறேன், வேண்டாம் குத்திக்கோங்க அப்படின்றீங்க. ஆனால் வந்து குத்துனதுக்கப்புறம் எப்படி நீங்கள் குத்தலாம் அப்படின்னு கேட்குறது தப்பு தானே அப்படின்னு சொல்லவும், ஆமாம் சார் அவங்க குத்துனது சரிதான் சார், நான் தான் சார் தப்பு, சாரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அதுக்கப்புறம் நம்ம விஜய் சன்னை பிரேக் விட்டு போயிட்டாரு. இந்த பிரேக் போன டைமில் நம்ம கமருதீனுக்கு நம்ம பாரும் வினோத்தும் சேர்ந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வினோத்து, டேய் தப்புனா சாரி கேட்டுடுறா, சாரி சார் இந்த மாதிரி தான் நான் திங்க் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டு விட்டுருவாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இன்னொரு சைடு பாரு, டேய் நீ கரெக்டாக சொல்லவே இல்லைடா, நீ உன்னை எமோஷனை கரெக்டாக சொல்லவே இல்லை, நீ ரொம்ப மேலோட்டமாக சொல்லிட்டு போயிட்ட, இந்த மாதிரி சொல்லு அப்படின்ட்டு அதுக்கு அந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி டீமாக விளாண்டிங்க இல்லையா, எதுக்காக டீமாக விளாண்டிங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம எஃப்ஜே நைட்டு வந்து டின்னருக்காக டீமாக விளாண்டோம் சார் அப்படின்னு சொல்லவும், அப்போ சோத்துக்காக டீமாக விளாண்டீங்க அப்படின்னு எஃப்ஜே சொன்னார்.
அதுக்கப்புறம் சார் டீமை லீட் பண்ணது கனியக்கா அண்ட் சபரிஸு. அவங்க சொல்ல சொல்ல யார் யார் எலிமினேட் ஆகணுமோ அவங்கள வந்து நாங்கள் வந்து தூக்கி விட்ருவோம். அது எப்படி நீங்கள் யார் யார் எலிமினேட் பண்ணணும்னு டிசைட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, சார் யாரெல்லாம் வீக்கஸ்ட் பிளேயரோ அவங்கள வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு எலிமினேட் பண்ணிவிட்டு ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர் யாரோ அவங்கள வந்து ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ராங் பிளேயர் யார், வீக் பிளேயர் யார் அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு நம்ம Kalai sir strong player Sabareesh, FJ, Kevin, அப்புறம் வீக் பிளேயர்னா அரோரா, கலை அப்படின்னு அவரே சொல்லிக்கிட்டாரு. ஓகே நீங்கள் வீக் பிளேயர் தானே, அப்போ நீங்கள் வீக் பிளேயர் எல்லாம் ஒரு பக்கம் உட்காருங்க, ஸ்ட்ராங் பிளேயர்லாம் ஒரு பக்கம் உட்காருங்க அப்படின்னு சொல்லி தனித்தனியாக உட்கார வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் கமருதீன் கேட்கும்போது கமருதீனுக்கும் சபரீஸ்க்கும் ஒரு ஆர்குமெண்ட் வந்துச்சு. இப்படியே ஆர்குமெண்ட் வந்துட்டு இருக்க ஒரு கட்டத்தில் விஜய் சேதுபதி, பார்த்தீங்களா நீங்கள் இந்த ஆர்குமெண்ட் பண்ணுறதே சொத சொதன்னு இருக்குது, அப்போ இந்த கேம் எப்படி இருந்திருக்கும், அதே மாதிரி தானே இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி விளாண்டீங்க, இன்னும் சுவாரஸ்யமாக விளாண்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டாரு. இதுக்கடையில் சும்மா இருந்த திவாகரை கூப்பிட்டு, திவாகர் நான் சொல்கிறது கரெக்டு தானே, எப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் சார் இன்னும் சுவாரஸ்யமாக இருந்திருக்கலாம். எப்படி சுவாரஸ்யமாக இருக்கும், நீங்கள் சும்மா சும்மா ரீல்ஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி விட்டாரு. அதுக்கப்புறம் கமருதீன் கிட்ட நீங்கள் ஜெயிச்சு வந்தேன் ஜெயிச்சு வந்தேன்னு சொன்னீங்களே, நீங்கள் எப்படி ஜெயிச்சு வந்தீங்க, நீங்களாவா ஜெயிச்சு வந்தீங்க, உங்களுக்காக உங்கள் டீம் எல்லாம் ஒர்க் பண்ணி ஒவ்வொருத்தரையாக அவுட் பண்ணி வச்சு கடைசி தான் நீங்கள் ஜெயிச்சு வந்திருக்கீங்க, ஸோ அதை நீங்கள் சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லி புரிய வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் மீதி இருக்க டைமை ஓட்டணும் இல்லையா, அதுக்காகவே ஒரு டாஸ்க்கை வச்சு யார் யாருக்கெல்லாம் ரெண்டு ஃபேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் எல்லாரும் ஒவ்வொருத்தர் நேமாக சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் நம்ம துஷார் பார்வதியை சொல்லிட்டு, பார்வதி வந்து என்ன ஒரு லேப்ராட் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் விஜய் சொன்ன, அப்படிலாம் இல்லை, பார்வதி வந்து உங்களை ரேப்லெட்லாம் யூஸ் பண்ணல, நீங்கள் எலியாக இருக்கிறதும் புலியாக இருக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதுதான் மற்றவங்க வந்து தெரியும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் இந்த வினோத் அண்ணன் நம்ம எஃப்ஜே எப்போ பார்த்தாலும் கோவமாயிட்டு பொருளை போட்டு உடைக்கிறது அதை போட்டு உடைக்கிறது அப்படின்னு பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஒரு சண்டை வந்துச்சு ஆதிரை கூட, அதில் கூட கோவத்தில் லைட்டர் தூக்கி போட்டு உடைச்சிட்டாரு, இன்னும் அது பெண்டாவே தான் இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு விட்டாரு. இன்னைக்கு எபிசோட்ல அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் டிஸ்கஸ் பண்ணல. நாளைக்கு அது இந்த வீக்கில் நடந்ததை பற்றி எதையாவது டிஸ்கஸ் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். Bye bye.